தெரியுதா? ஓகே. ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம YouTube channel UTO space TV, universal temple organisation TV. Today Tuesday, so we are right now in Baba temple. இன்னைக்கு நம்ம வியாழக்கிழமை பாபாவோடைய ஆலயத்தில் இன்னைக்கு நம்ம தரிசனத்துக்காக வந்திருக்கோம். அற்புதமான ஒரு ஆரத்தியை இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணோம். நம்ம இருக்கிற இந்த திருக்கோயிலுடைய பேர் வந்து ஷீரடி சாய்பாபா ஆலயம். ஷீரடி சாய்பாபா ஆலயம், நம்பர் 1 சாய்பாபா கோயில் ஸ்ட்ரீட், கௌரிவாக்கம், ஈஸ்ட் தாம்பரம், சென்னை 6,00,073 அப்படின்ற ஒரு அட்ரஸில் இப்போ நம்ம வந்து கோயிலோட என்ட்ரன்ஸில் இருக்கோம். இப்போ நம்ம கோயிலேருந்து அப்படியே நம்ம இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே போக போகிறோம். இந்த கோயில் வந்து கௌரிவாக்கத்தில் இருக்குது. இப்போ நிறைய வந்து க்ரௌடாக இருக்குது. இந்த வாமா, அப்படியே வாமா. கோயில் உள்ள வந்து ஏன் இவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு பார்த்தோன்னா, today Tuesday, not only Tuesday, everyday பக்தர்கள் எல்லாருமே வந்து இந்த கோயிலில் வந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. More than 25 years old this temple is. 25 வருஷம் பழமையான ஒரு திருக்கோவில். இந்த திருக்கோயிலை பற்றி நம்ம மென்மேலும் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஃபவுண்டர் அவங்கள பற்றி நம்ம ரெண்டு வார்த்தை பார்த்துட்டு அவங்கள ஒரு தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இப்போ நம்ம கோயில் உள்ள போக போகிறோம். அப்படியே வாமா, பாஸ் பண்ணிக்கோ. கோயிலில் பார்த்துட்டு இருக்கோம், தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். லட்சக்கணக்கானவங்க, கோடிக்கணக்கானவங்க இந்த கோயில் வந்து தரிசனம் பண்றாங்க. அவங்க மனசுல ஒரு நிம்மதி கிடைக்குது. பாபா சொன்ன மாதிரி நம்பிக்கையும் பொறுமையாயிரு, நான் பார்த்துக்கிறேன் என் பக்தனை, 7 கடலையும் தாண்டி நான் வருவேன், நிச்சயமா என் பக்தனுக்காக என் சமாதியும் பேசும், என் எலும்புகளும் கூட வரும்னு பாபா சாய் சச்சரிதத்துல ஏராளமான அற்புதங்களும் அதிசயங்களும் இன்ன வரைக்கும் இல்லை எப்போதுமே வாழ்க்கையில நடந்துட்டு காமிச்சிட்டு இருக்காரு. 3 காலங்களையும் உணர்ந்தவர் அப்படின்றது நம்மளுடைய குருநாதர் ஸ்ரீ சாயிநாதர். அவருக்கு இந்த ஆலயத்தை ஒரு பெரிய அற்புதமான ஒரு ஆலயத்தை இந்த இடத்துல கட்டினவர் வந்து இவர் தான். இவருடைய பேர் வந்து குலசேகர பெருமாள் ஐயா அவர்கள். அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்றோம். ஏன்னா இந்த இடத்துல இன்னைக்கு நம்ம நின்றுட்டு இருக்கோம், பாபா வழிபட்டு இருக்கோம். எல்லாருமே வந்து செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கோயிலா இந்த இடம் இருக்குன்னா ஐயா அவர்களும் அவங்களுடைய தலைமுறையிலும் முக்கியமான காரணம். ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் அவருடைய திருப்பாத கமலங்களை நம்ம சமர்ப்பிக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியா முதல்ல நீங்க கோயில இருந்து உள்ள வந்துட்ட பிறகு ஐயாவை நீங்க தரிசனம் பண்ணலாம். அதுக்கு அடுத்த பிறகு நம்ம அருள்மிகு ஸ்ரீ பாலகணபதியோட சன்னிதானம் இங்க இருக்காங்க. இவங்களை நம்ம தரிசனம் பண்ணலாம். வெற்றிக்கு முதல்வன் விநாயக பெருமான். அவரை வேண்டிட்டு நிச்சயமா எல்லா செயல்களும் வெற்றியை அடையும் அப்படின்றது தான் நம்பிக்கை. ஓம் அருள்மிகு பால கணபதியை போற்றி போற்றி போற்றி. இப்போ இவரை நம்ம தரிசனம் பண்ணிட்ட பிறகு கோயில் சுற்றி பார்க்கும்பொழுது அவ்வளோ ஒரு அழகான நிறைய போர்ட்ரேட்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழைய காலத்துல எப்படி இந்த பெரிய பெரிய ராஜராஜன் கட்டின கோயில்கள் எல்லாம் சிலை சிற்பங்கள்லாம் எப்படி செதுக்கி இருப்பாங்களோ அதே மாதிரியான ஒரு அழகான சிற்பங்கள் எல்லாமே இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். அதுக்கு அடுத்த பிறகு ரொம்ப அற்புதமான ஒரு இடம். இங்க வந்து பாபாக்காக இப்போ நம்ம அடுத்து நம்ம உள்ள வர போறோம். உள்ள வந்த பிறகு அப்படி வாமா, பார்த்து வாமா. ஒரு சின்ன குறுகலான ஒரு வழி இருக்கு. இந்த வழியில வந்து இங்க நம்ம வந்து அழகா நம்ம பாபாவுக்கு இங்க மெழுகுவர்த்தி ஏத்தி வைக்கிறாங்க. ஒளியால இங்க பக்தர்கள் எல்லாருமே இங்க விளக்கு, அதாவது மெழுகுவர்த்தி ஏத்தி வச்சு வேண்டிக்கிறாங்க. அதுக்கு அடுத்து நம்ம பார்த்தோம்னா இந்த சைடு மாமா, இந்த இடத்துல அப்படி கீழே காட்டுமா, அற்புதமான ஒரு துணி ஒண்ணு இருக்கு. துணி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த துணியில நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே தூசு தூசாகும் அப்படின்ற மாதிரி இங்க நீங்க கொண்டு வந்து விறகு இல்ல மட்டை தேங்காய் கொண்டு வந்து நீங்க வச்சீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இருக்க கஷ்டங்களும் தூசாயிடும் அப்படின்ற ஒரு தத்துவம் தான். அதுக்கு அடுத்து இந்த இடம் நம்ம பார்த்தோம்னா பாபாவோட துவாரகாமாயி. பாபா வந்து துவாரகாமாயில எப்படி ஒரு திட்டம் போட்டுட்டு அந்த இடத்துல சாஞ்சி இருப்பாரோ அதே மாதிரி சாய்ந்து கொண்டு இருப்பது போல ஒரு தோற்றம். அப்புறம் வந்து அவர் அந்த குதிரை ஒன்று வச்சிருக்காங்க இல்லையா, அவருடைய அந்த குதிரையும் இங்க வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சிவபெருமான், தத்தாத்திரேயர், இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த இடத்துல பாபாவோட துவாரகமாயா சிவபெருமானை வச்சு அழகா பூஜை பண்ற மாதிரி இந்த இடத்துல வாங்கம்மா எல்லாமே இதுல வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்கணும்னா பாபாவோட சாவடியை பார்க்கலாம். வாமா அப்படி. சாவடிக்கு அப்புறம் இங்க நம்ம வந்து நரசிம்ம சுவாமிஜி. நரசிம்ம சுவாமிஜி ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா இன்னைக்கு பாபா கோயில் எல்லா ஊர்லயும் இருக்குன்னா முதல் முதல்ல he has started the temple at Mylapore. மயிலாப்பூர்ல முதல் முதல்ல நரசிம்ம சுவாமிஜி அவர்களால பாபாவுடைய அருளும் ஆசையும் பெற்று முதல் முதல்ல அவர் தொடங்கின மயிலாப்பூர் கோயில்ல அங்க பழமை வாய்ந்த ஒரு கோயில். அதுக்கு அடுத்த பிறகுதான் எல்லா பாபா கோயில்களும் உருவாச்சு. ஏன்னா இவருக்கு நம்ம மனசார நம்ம நன்றி சொல்றோம். ஏன்னா இவருக்கு பாபா கொடுத்த பெரிய அற்புதங்கள் ஆசீர்வாதத்தினாலதான் இன்னைக்கு நம்ம பாபா கோயில் எல்லா இடங்களுமே பார்க்க முடியுது. எல்லா இடத்துலயும் நம்ம பார்க்க முடியாத ஒரு இது நரசிம்ம சுவாமிஜியோட இந்த அழகான ஒரு சன்னிதானம். குருவழி சரணம், திருவழி சரணம். ஓகே, இப்போ நம்ம அப்படியே நம்ம சுத்தி வரோம். பாஸ் பண்ணிக்கோமா அப்படியே. அதை குருஸ்தான் இருக்கு. இங்க நம்ம குருஸ்தான்ல இவங்களை நம்ம தரிசனம் பண்ணலாம். அப்படியே காட்டிட்டியாமா? சரி. அடுத்து வந்து அருள்மிகு ஸ்ரீ சரஸ்வதி அம்மாவை தரிசனம் பண்ணலாம். அதுக்கு அடுத்த பிறகு ஸ்ரீ மகாலட்சுமி அம்மாவை நம்ம இங்க தரிசனம் பண்ணலாம். அருள்மிகு ஸ்ரீ ராமர், லக்ஷ்மணர், சீதாம்மா இவங்களை நம்ம தரிசனம் பண்ணலாம். சாரிம்மா, அப்படியே வாங்க. அடுத்து நம்ம பண்டரிபுரம் விட்டல் ரகுமாயை நம்ம இங்க தரிசனம் பண்ணலாம். அப்படியே நம்ம அப்படி இருமா, அப்படி பாஸ் பண்ணிக்கோமா.
வேற யாரும் வேணாம், பாபா மட்டும் எடுத்து அப்படியே போடுங்க, அவ்வளவுதான்.
அப்படியா? கோயில் சுத்தி எடுத்துட்டேன், எடுத்தாச்சு.
கோயில் சுத்தி எடுத்துறீங்களா? அவ்வளவுதான், அதுதான், வேற யாரும் இது சாமிங்க மட்டும் இருந்தா போதும்.
சரி சார். இப்போ நம்ம வந்து இந்த கோயில் சுற்றி நம்ம தரிசனம் நம்ம பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மூலவர் அருள்மிகு ஸ்ரீ சாய்நாதர் ஷீரடி சாய் பாபாவை இப்போ நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். இங்க வந்து வியாழக்கிழமைகள்ல ஆரத்தி சிறப்பான முறையில நடைபெற்று கொண்டு வருகிறது. உங்களாலான உபயங்கள், அன்னதானங்கள், இந்த கோயிலுக்கு நீங்க ஏதாவது செய்யணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா நிச்சயமா பாபாவுடைய அருளால நீங்களும் வந்து இந்த வியாழக்கிழமை பூஜைகள் மட்டும் இல்ல, தினம் தினம் அன்னதானங்கள் நடக்குது, உபயங்கள் நடக்குது, அதுலயும் நீங்க கலந்துக்கலாம். பாபாவோட அதிசயங்கள் வந்து ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு பக்தருக்கு ஒவ்வொரு விதமா இருக்கும். ஏன்னா வந்து பாபாவோட சச்சரிதத்தை நீங்க படிச்சு பார்க்கும்பொழுது பாபா ஒரு புகழ்பெற்ற ஒரு வைத்தியரா இருந்தாரு. தீர்க்க முடியாத பல வியாதிகளை குணப்படுத்தினாரு.
சாதாரண ஒரு பன்றிகள், குருவிகள், அந்த நாய்களிடமும் ரொம்ப அன்பாக இருக்கக்கூடியவர். மேலும் பக்தர்களுடைய மனசுல என்ன வேணுமோ என்ன இருக்குதோ அதை புரிஞ்சு கொண்டு வரத்தை அருளக்கூடியவர். நம்பிக்கையாயிரு, பொறுமையாயிரு அப்படின்ற பக்தர்களுக்கு, வர பக்தர்களுக்கு ஒரு முன் உதாரணமா இருந்து குருவாக இருந்து நமக்கு வழிகாட்டி மன இருளை அகற்றி நமக்கு ஒரு நல்வழியை ஏற்படுத்தக்கூடிய குரு. தாய் தந்தை குரு கடவுள். தாய் தந்தை இல்லாம நாம கிடையாது, குரு இல்லாம கடவுளை அடைய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு குரு தான் நம்மளுடைய சாய்நாதர். சாய்நாதருடைய அற்புதங்கள் ஏராளம் பற்பல. அவைகளை எல்லாமே நிச்சயமா இன்றைக்கு நீங்க இந்த திருக்கோயில் அருள்மிகு ஷீரடி சாய்பாபா கோயிலுக்கு, கௌரிவாக்கத்துல இருக்க கோயிலுக்கு நிச்சயமா நீங்க வரும்பொழுது பல அற்புதங்கள் அதிசயங்கள் நடத்தும் ஒரு பிரசித்தி பெற்ற ஸ்தலமாக இந்த அருள்மிகு ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா கோயில் விளங்குகிறது. பக்தர்கள் ஆயிரக்கணக்கானோருக்கும் மேலாகவும் இங்கு அற்புதமாக அன்னதானங்கள் மற்றும் வேண்டும் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறி செல்லும் ஒரு அற்புத இடமாக இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. Friends, we all request you to visit this place. Friends, this is situated at Shirdi Saibaba Charitable Trust, number 1 Saibaba Koil Street, Gowrivakkam, East Tambaram, Chennai 6,00,073. Phone number 04422780195. Cell number 9940051055. நம்ம யூடியூப் சேனல் பார்க்குறவங்க எல்லாருமே கோயிலுக்கு வந்து நீங்கள் தரிசனம் பண்ணணும்னு எல்லாருமே நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணுறோம். கோயில் நிர்வாகம் சார்பாக எல்லா சார்பாகவும் நீங்கள் வந்து பாபாவை பாருங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வேண்டிக்கிற வேண்டுதல் மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கைக்கு எல்லாம் வல்ல எல்லாம் 16 செல்வங்களையும் தரக்கூடிய குருநாதராக இன்றைக்கு நம்ம சாய்நாதர் இங்கு அருள் செய்து கொண்டிருக்கிறார். என் பேர் லதா. நான் சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து நம்மளை கூட்டு வந்தவங்க அவங்களுக்கு மனசார நம்ம நன்றி சொல்கிறோம். அதே மாதிரி கோயில் நிர்வாகம் sir has given me permission to take up YouTube videos for this temple. So we thank a lot and lot to him. அதே மாதிரி இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம கிட்ட அவ்வளோ அன்பாக இருந்தாங்க. பாபாவுடைய குழந்தைங்க நம்ம எல்லாருமே ஒன்றாக இணைந்து பல பல அற்புதங்கள் நடத்தக்கூடிய இந்த ஒரு திருக்கோயிலில் இணைந்ததுல எல்லாமே அவருடைய ஆசீர்வாதம் மட்டும்தான் அதுக்கு காரணம். பல அற்புதங்கள்ல இன்றைக்கு நம்ம கோயிலில் யூடியூப் சார்பாக இன்னைக்கு வந்து நம்ம எடுத்ததும் ஒரு பெரிய அற்புதம் தான். பாபாவுடைய லீலைகள் தான். சாய் சச்சரிதத்தை மறக்காம நீங்க படிங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அத்தியாயமாவது நீங்க படிங்க. நிச்சயமா 7 நாளைக்குள்ள சப்தாகம் பண்ணி முடிக்கும் போது ஒரு மாற்றம், ஒரு அற்புதம் உங்க வாழ்க்கையில நிச்சயமா ஏற்படும் அப்படின்றதுதான் உண்மை. இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல் சார்பாக நம்ம பாபா கோயிலை இன்னைக்கு நம்ம எடுத்துட்டு சொல்றதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். I am so proud about it. So friends, நீங்க எல்லாருமே நீங்க வரணும் நம்ம கேட்டுக்கிறோம். ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். தாய் தந்தை சகோதரர் அனைத்துமே நீயே பாபா. என் பிரார்த்தனையை ஏற்று அருள் புரிவாய் பாபா. ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.